வினோத்தின் அன்பான வணக்கங்கள். ஒரு சில நாளா பார்த்துட்டு இருக்கேன், இந்த நம்ம ஆளுங்கட்சி திருநாட்டில் திமுக மற்றும் அதோட கூட்டணி கட்சி ஒரு தவறான நரேஷனை மக்களிடையே கொண்டு வந்துருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்றிய அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நமது பாரத பிரதமர் ஏழை விவசாயிகளுக்கும் சரி, ஏழை பெண்களுக்கும் ஒரு ஒரு விஷயத்தை பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பாத்தீங்கன்னா, அதை இன்னும் விரிவு பண்ணிருக்காங்க. மக்களுக்கு, ஏழைகளுக்கு அது சரியா போய் சேரணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்கள் இன்னும் அதுல ஆட் பண்ணிருக்காங்க. எப்படி பாத்தீங்கன்னா, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பதில் 125 நாளா அதை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி இருந்த சம்பளத்தோட கூடுதலா சம்பளம் கொடுத்திருக்காங்க. இதுல என்ன விஷயத்தை ஆட் பண்ணிருக்காங்கன்னா, என்ன எப்படிலாம் வந்து இந்த விஷயத்தை திட்டத்தை வந்து விரிவு பண்ணிருக்காங்கன்னா, இப்ப விவசாய காலத்துல நீங்க அறுவடைக்கு போகலாம், மீதி நாட்கள்ல நீங்க இந்த 125 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பயன்படுத்திக்கலாம். இதுல இன்னொரு பியூட்டியான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, நீங்க உங்க பஞ்சாயத்துல இந்த வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு அப்ளை பண்றீங்க, 15 நாள்ல உங்களுக்கு ரிப்ளை வரும். நீங்க வரும்போது இந்த திட்டத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா பாரத பிரதமர் அவங்களுக்கு பின்ஷன் கொடுக்குறாரு. அவங்களால வேலை கொடுக்க முடியலன்னா அந்த பெண்களுக்கு பின்ஷன் கொடுக்கப்படும் இந்த திட்டத்துல இருக்கு. இத இந்த திராவிட கட்சியும் அதன் கூட்டணி கட்சிக்காரங்க இதை பத்தி சொல்லவே மாட்டாங்க. அதுக்கு பதில் பாத்தீங்கன்னா தப்பான நரேஷன், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை ஒன்றிய அரசு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மக்களே, நம்ம பாரத பிரதமர் ஏழை மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 125 நாளா மாத்தி நம்ம ஏழை மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பயன்படுற அளவுக்கு பல விஷயத்தை இதை உள்ளடக்கி ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. தென்னாட்டில் திமுக கட்சிக்கு என்னோட வேண்டுகோள் என்னன்னா, உங்களால மக்களுக்கு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வர முடியலனாவும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா மக்களுக்கு பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கும் நல்ல திட்டங்களை தவறான சித்தரிப்பு செய்ய வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.